ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு எங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு குடும்பத்தோட வந்திருக்கோம். அது எங்க இருக்குன்னா கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல மேலாதனூர் அய்யனார் கோவில். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இது எவ்வளோ அழகா பழமையா இருக்குன்னு பாருங்க. இதுதான் எங்க முன்னோர்கள் வழிபட்ட கோவில்.
இந்த கோயில் கிராமிய சூழலில் எவ்வளோ அமைதியாகவும் இயற்கை அம்சத்தோட அமைஞ்சிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னடா திடீர்னு கோயில் வீடியோ வருதுன்னு பார்க்குறீங்களா? எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகலாம் தான். குடும்பமே ஒரு கோயில் தான். அதுலேயும் குடும்பத்தோட கோயிலுக்கு போகிறது என்பது ஒரு அலாதியான சந்தோஷம் தானே. இதை தான் நம்ம திருவள்ளுவர் திருக்குறளில் எப்படி சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். தென்புலத்தார் தெய்வம் விருந்தோக்கல் தான் என்றாங்கு ஐபுலத்தார் ஓம்பல் தலைன்னு. அப்படின்னா தென்புலத்தார் நம்ம முன்னோர்கள், தெய்வம், விருந்தினர், சுற்றெடுத்தார், அப்புறம் தன் குடும்பம் எனும் இந்த ஐந்திடம் பேணுதல் இல்வாழ்பவனுக்கு சிறப்பாகும். என்னடா நடுவில் திருக்குறள் கொண்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் டச்சுங்காக இருக்கட்டும் தான். நாங்கள் எப்போவுமே எந்த ஒரு விஷயம் செய்கிறதுக்கு முன்னாடி குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்வோம். திருப்பதி போகிறதுக்கு முன்னாடி குலதெய்வம் கோயிலுக்கு போன வீடியோ தான் இது. டெக்னிக்கல் இஷ்யூனால திருப்பதி போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ண முடிஞ்சது. நம்ம முன்னோர்கள் வேலைக்காகவும் குடும்ப நலனுக்காகவும் ஊர் விட்டு ஊர் வந்து பிழைப்பாங்க. அங்கே தன்னோட இஷ்ட தெய்வத்தை நிர்மாணித்து வழிபாடு செய்வாங்க. தலை தலைமுறையாக அப்படி உருவானது தான் குலதெய்வ வழிபாடு. குலதெய்வம்னா நம்ம குலத்தை காக்கும் தெய்வம். வாங்க எங்கள் வீட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போவோம். இதுக்கு முன்னாடி இங்கே கேட்லாம் கிடையாது. இப்போது ரீசெண்டாக தான் கேட் போட்டிருக்காங்க. கேட்டுக்குள்ளே போன உடனே ரெண்டு பக்கம் உருவத்தோடும் சுதை வடிவிலும் காவல் தெய்வங்கள் இருக்குது. அதை தாண்டி உள்ளே போனால் தெய்வங்களோட வாகனங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் மூலஸ்தானம், அப்புறம் இடது பக்கம் அம்மன், வலது பக்கம் கருப்பு, பெரியாண்டவர்னு நிறைய காவல் தெய்வங்கள் இருக்குது. இதுதான் அய்யனார் கோயிலோட மூலஸ்தானம். இங்கே இருக்கிற எல்லா தெய்வத்துக்கும் விளக்கேற்றி வச்சு வழிபாடு செஞ்சால் நம்ம குறையெல்லாம் காணாமல் போயிடும். இங்கே வழிபாடு பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்னொரு கோயிலுக்கு போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆள் நடமாட்டமே இல்லாத அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கிற செல்லியம்மனை தான் நாங்கள் இப்போ வழிபாடு பண்ண போகிறோம். அதுக்குள்ளே குட்டீஸோட ஃபோட்டோஷூட். இடத்தோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். செல்லியம்மனை வீடியோலாம் எடுக்க முடியாது, அதனால் நாங்கள் போய் கும்பிட்டு வரோம். வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. வாங்க இன்னொரு இடத்துக்கு போவோம். எங்களுக்கு 3 குலதெய்வம், அய்யனார், செல்லியம்மன், பெரியாயி. எல்லாமே பக்கம் பக்கமாக வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். இங்கேயும் உருவம் மட்டும் சுதை வடிவில் தான் தெய்வம் இருக்கும். இங்கேயும் வேண்டுதல் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. நீங்களும் உங்கள் குலதெய்வ வழிபாடை பற்றி எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.